ராமராமா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் உற்சாகமாக இன்றைய தினத்துல தர்மத்தை ஆச்சரணம் பண்ணணும். விடுமுறை நாள், நிறைய தர்ம காரியங்கள்ல ஈடுபடுறதுக்கு நமது சமயத்தை செலவழிக்கணும். 14ஆம் தேதி செப்டம்பர் ஆவணி மாதம் 29ஆம் தேதி விஸ்வாவசு வருடம் கிருஷ்ணபக்ஷம் சப்தமி திதி காலை 9 மணி 11 நிமிடம் வரை, பிறகு அஷ்டமி திதி. ரோஹிணி நட்சத்திரம் மதியம் 1 மணி 14 நிமிடம் வரை, பின்பு மிருகசீரஷ நட்சத்திரம், பவகரணம், வஜ்ரயோகம். இன்றைய விசேஷம் மத்தியாஷ்டமி அப்படின்னு பெரிய புண்ணிய காலம். இன்னைக்கு மகாலய பட்சம் நடக்கிறது. இதுலயே மத்தியமமான நாள் இன்னைக்கு, நடு நாள் மத்தியாஷ்டமி. வைகானச ஸ்ரீஜெயந்தி, முனித்ரய ஸ்ரீஜெயந்தி, பகவான் கோபாலனாக அவதாரம் பண்ணதான ஒரு புண்ணிய தினமாக கொண்டாடப்படுறது. அலப்ய யோகம், பானு சப்தமி, ரொம்ப மகா புண்ணிய காலம் இன்னைக்கு விடுமுறை தினத்துல அமைஞ்சிருக்கு. இதை நாம் கட்டாயம் உபயோகப்படுத்திண்டு எல்லாரும் புண்ணியத்தை கொள்ளையடித்து விட வேண்டும். ஞாயிற்றுக்கிழமையான இன்னைக்கு ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை.